Praise Lord. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பரலோகத்தில் இருக்கிறவைகள். சர்வ வல்லமையுள்ள தேவன் பரலோகத்தில் உன்னதங்களில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கிறார். தேவ தூதர்கள் பரலோகத்தில் இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பரலோகத்தில் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களுடைய நாமங்கள் பரலோகத்தில் இருக்கும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. விசுவாசிகளின் பொக்கிஷங்கள் பரலோகத்தில் இருக்கிறது. தேவனால் கட்டப்பட்ட நித்திய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. பரலோகத்தில் தேவாலயம் இருக்கிறது. பரலோகத்தில் ஜீவ தண்ணீருள்ள நதி இருக்கிறது. பரலோகத்தில் ஜீவ விருட்சம் இருக்கிறது. தேவ ஞானமும் வரங்களும் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பரலோகத்தை எதிர்பார்த்து வாழ்வோமாக. Amen, amen, amen. God bless you.